மகா கந்த சஷ்டி 3வது நாள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க பிள்ளையார் கோயில்ல ஒரு முருகர் சன்னதி இருக்குன்னு நான் நேத்து வீடியோலயே சொல்லியிருப்பேன் நானு. அவருக்கு தான் நம்ம இன்னைக்கு அபிஷேகம் பண்ண போறோம். இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த 7 நாளுமே வந்து ஒரு ஒருத்தவங்க வந்து அபிஷேகத்துக்கு வந்து குடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்க பண்றீங்களான்னு கேட்டாரு. சரி, இந்த கந்த சஷ்டி அதுமா வந்து முருகருக்கு அபிஷேகம் பண்ணா ரொம்ப ரொம்ப விசேஷம் இல்லையா? அதனால சரி நம்மளும் அபிஷேகம் பண்ணலாம்னு சொல்லி நான் ஒரு நாள் வந்து சொல்லியிருந்தேன். அது 3வது நாள்ல வந்து நான் அபிஷேகத்துக்கு வந்து குடுத்திருந்தேன் நானு. இங்க பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான அபிஷேகமும் அவர் பண்ணாரு. பார்க்கறதுக்கே ரொம்ப நிம்மதியா, சந்தோஷமா இருந்தது. நிறைய பேரு கந்த சஷ்டி விரதம் வந்து முக்கியமா வந்து எடுக்கிறது வந்து குழந்தை வேணும் அப்படின்றதுக்காகவே வந்து விரதத்த வந்து எடுப்பாங்க. நிறைய பேர் குழந்தையுமே வந்து இல்லாம வந்து ரொம்ப வருஷமா வந்து காத்துட்டு இருக்கவங்களும் இருப்பாங்க. நான் வந்து தினம் வந்து லைவ் போடுவேன். அதுல வந்து சில பேர்லாம் வந்து சொல்லுவாங்க. இன்னைக்கு கூட சில பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி வந்து ரொம்ப வருஷமா எனக்கு வந்து குழந்தை இல்ல, 10 வருஷமா இல்ல அப்படின்னு. அது கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருந்தது. கண்டிப்பா யாருமே கவலைப்பட வேண்டாம். நம்ம முருகப்பெருமான் எல்லாருக்குமே கேட்ட வரத்த கண்டிப்பா அள்ளி அள்ளி குடுப்பாரு. குழந்தை வரத்த நிச்சயமா குடுப்பாரு. எல்லாருமே வந்து நம்ம முருகருக்கு அபிஷேகம் நடந்தத பார்த்திருப்பீங்க. நீங்க எல்லாரும் பார்க்கணுன்றதுக்காக தான் நான் எல்லாமே முழுசா காட்டினேன். ஏன்னா வந்து நிறைய பேர்னால போக முடியாது, பார்க்க முடியாது, சூழ்நிலை சந்தர்ப்பம் அந்த மாதிரி இருந்திருக்கும். அதனால வந்து விரதம் இருக்கவங்க எல்லாருமே பார்க்கட்டும்னு சொல்லி தான் நான் வீடியோவே நான் எடுத்தேன் நானு. போன வருஷம் நான் வெத்தலை தீபம் வந்து போட்டதுனால, இந்த வருஷமும் போடலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து தினமும் வந்து வெத்தலை தீபம் வந்து 6 வெத்தலை போட்டு அதுக்கு தீபம் வந்து ஏத்திட்டு இருக்கேன் நானு. நீங்க பார்த்துருப்பீங்க என்னோட வீடியோஸ்ல. இந்த வாழை இலை பார்த்தீங்கன்னா, எவ்வளோ அழகா நல்லா இருக்கு பாருங்க. எப்பயுமே நான் 3 வாழை மரம் மேல வச்சிருக்கேன். ஆனா வந்து எல்லாம் காத்தடிச்சு அந்த வாழை இலைலாம் வந்து கிழிஞ்சிரும். இது எதுக்குன்னா, மத்தியானம் வந்து நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா சாப்பிடுவேன் இல்லையா? ஒரு வேளை சாப்பிடுவேன். ஆனா வந்து என்ன சாப்பிடுவேன் நான் ஆல்ரெடி நான் வீடியோல சொல்லியிருக்கேன் நானு. ஸோ அதுக்காக வந்து நான் ஒரு இலைய வந்து பறிச்சு எடுத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம பூஜை எப்பயுமே பண்ற மாதிரி நம்ம வீட்ல வந்து எல்லா அபிஷேகம், பூஜை எல்லாமே வந்து சாமிக்கு வந்து பண்ணியாச்சு. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, விரதம் இருக்கும்போது டிவி பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த காலத்துல வந்து நம்ம கையில ஃபோன்ஸே இருக்கு. ஓகேவா? நினைச்சா என்ன வேணாலும் பார்க்கலாம். ஆனாலும் நம்ம வந்து டிவி இருந்தாலும், ஃபோன்ஸ் இருந்தாலும் நம்ம வந்து சிலதெல்லாம் பார்க்கறது வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இப்பலாம் பார்த்தீங்கன்னா, சண்டை வந்து எக்கச்சக்க சண்டை போடுறாங்க. எல்லா விதத்துலயுமே வந்து ஒரே பிரச்சனை, சண்டை இப்படிதான் போயிட்டுருக்கு.
ஃபாஸ்டிங் டைம்ல நீங்க இந்த மாரி விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, இன்னும் வந்து ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாகும். நீங்க ரொம்ப ரெஸ்ட்லெஸ் ஆவீங்க. ஆல்ரெடி நீங்க சாப்பிடாம வேற ஃபாஸ்டிங்கா இருக்கும்போது, இந்த மாரியெல்லாம் பார்க்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க மைண்டும் வந்து ரிலாக்ஸாவே இருக்காது. அத பத்தியே தப்பு தப்பா யோசிச்சுட்டு இருக்கும். அதனால தான் நல்லதே பாருங்க, நல்லதே கேளுங்க அப்படின்றத மாரி சொல்லிட்டு இருக்காங்க எல்லாருமே. அதனால நீங்க வந்து ஃபோன் யூஸ் பண்றது தப்பில்ல, டிவி பார்க்கறது தப்பில்ல. ஆனா நல்லதா பாருங்க, நல்லதா கேளுங்க. அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா, நான் கடைக்கு போயிருந்தேன். கொஞ்சம் காயெல்லாம் வாங்க வேண்டியதா இருந்தது. அடுத்த நாள் சமையலுக்குன்னு சொல்லிட்டு காய் வாங்கிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லிகை ஐட்டம்ஸ் எல்லாம் அதெல்லாம் வாங்கிக்கிட்டேன். முக்கியமா பார்த்தீங்கன்னா, தினம் நம்ம வந்து பூஜை அபிஷேகம்லாம் பண்றதுனால இந்த பூஜை ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து தீர்ந்து போச்சு. ஸோ இத மறந்துடவே கூடாதுன்னு சொல்லிட்டு இத ஃபர்ஸ்ட்டு வாங்கி வச்சிடணும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா, காலையில வந்து பூஜை பண்ணும்போது தான் வந்து ஞாபகம் வருது. தினம் வந்து நம்ம பூஜை பண்றதால இதை கவனிக்கிறதே இல்ல. எப்பயுமே நான் வெளியில போயிட்டு வரும்போதெல்லாம் வந்து இந்த பூஜை ஐட்டம்ஸ் மட்டும் எனக்கு இல்லாம இருந்தா எனக்கு ரொம்பவே இதுவா இருக்கும். எப்பயுமே இந்த அபிஷேகத்துக்காக இல்ல, நான் சாதாரணமா எப்போ போயிட்டு வந்தாலும் இந்த ஊதுபத்தி, எண்ணெய் இதெல்லாம் எப்பயுமே எனக்கு இருக்கணும். அது தீர்ந்து போச்சுன்னா என்னமோ அப்படியே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும் எனக்கு. அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாவே வாங்கி வச்சிருவேன். இந்த மாலை பார்த்தீங்கன்னா, காலையில நம்ம முருகருக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்து வந்தோம் இல்லையா? அங்க வந்து கொடுத்தாங்க, கோயில்ல கொடுத்தது. சரி இதை வாசப்படியில வந்து போட்டு மாலையா போட்டு விடலாம் அழகா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுருக்கேன் நானு. லைவ் முடிச்சதுமே என் த்ரோட்டெல்லாம் வந்து ரொம்ப வந்து ட்ரையா, ரொம்ப ஸ்ட்ரெயின்டா, டயர்டா இருந்தது. அதனால கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு குடிச்சேன். விரதம் இருக்கும்போது நல்லா வந்து தண்ணி குடிங்க. தண்ணி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க குடிக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது. இல்லைன்னா வந்து உடம்பு வந்து டீஹைட்ரேட் ஆயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, என்னோட ஸ்டூடெண்ட்டா பேர் வந்து மோனிஷான்னு சொல்லிட்டு, அவங்க வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து எனக்காக வந்து திவாலி ஸ்வீட்ஸ் வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. அவங்க அம்மா வந்து செஞ்சு எனக்காக வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எனக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து பண்றாங்க, நம்ம ஸ்டூடெண்ட் வந்து பண்றாங்க அப்படின்னும் போது எவ்வளோ ஹாப்பியா இருக்கும்ல. தேங்காய் பர்ஃபின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஒரு வாட்டி சொல்லியிருந்தேன். அதனால அம்மா நீ போய் கொடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து அமுச்சு விட்டுருந்தாங்க. பாருங்க, ஜாமுன், அதுக்கப்புறம் மாலாடு, தேங்காய் பர்ஃபி, 2 விதமான முறுக்கு எல்லாமே இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Thank you Monisha. நாளைக்கு பிரசாதத்துக்காக ஒண்ணு முக்கியமா நான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அது என்னன்னு நான் இப்ப சொல்ல மாட்டேன். நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னா சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா நான் நாளைக்கு வீடியோல சொல்றேன். ஸோ இன்னைக்கு வீடியோ அவ்வளோதாங்க. டே 3 நம்ம கந்த சஷ்டி விரதம் சூப்பரா வந்து முடிஞ்சது. கோயில்ல போய் அபிஷேகம்லாம் பார்த்துட்டு அந்த அபிஷேகத்தை உங்க கூடயே ஷேர் பண்ணிக்கிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கண்டிப்பா நீங்க வேண்டுறது எல்லாமே நடக்கணும்னு சொல்லி நம்ம முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேங்க. நான் உங்களை டே 4ல வந்து சந்திக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம்.